வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மேலகுலவணிகர்புரம் தெற்கு பைபாஸ் ரோட்டில் ரிலையன்ஸ் பெட்ரோல் பல்க் எதிரில் அமைந்துள்ள முப்பந்தல் இசக்கியம்மன் திருக்கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. 17/9/2024 தேதியன்று மாலை 6 மணிக்கு கும்பமேற்றுதல், இரவு 8:30 மணிக்கு சாஸ்தா பிறப்பு, இரவு 9:30 மணிக்கு பூப்படைப்பு அலங்காரம் பூஜை, இரவு 12 மணிக்கு சாமக்கொடை வெகு சிறப்பாக நடைபெற்றது. காலை 3 மணிக்கு படைப்புச் சோறு அன்னதானம், இரவு 7 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. கொடை விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை மேலகுலவணிகர்புரம் பி ஆறுமுகம் குடும்பத்தார் மற்றும் ஈசன் கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் ரியல் எஸ்டேட் உரிமையாளர் ஏ சுடலைமணி குடும்பத்தார்கள் செய்திருந்தார்கள்.
அன்பான வணக்கம். நான் நெல்லை மாவட்டம் மேலப்பாளையத்திலே வீற்றிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ முப்பந்தல் இசக்கியம்மன் திருக்கோவிலானது 150 ஆண்டுகளுக்கு மேலாக ஆலயம் அமைத்து வருடா வருடம் கொடை விழா நடைபெற்று சீரும் சிறப்புமாக பூஜைகளானது நடைபெற்று வருகிறது. இந்த அம்பாளை நாடி வந்த பக்த கோடி மென்பர்கள் நிறைய பேர் அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து மென்மேலும் கோயிலுடைய கொடை விழாவிற்கு அவங்களுடைய ஆதரவையும் பொருள் உதவியும் பண உதவியும் கொடுத்து வருடா வருடம் இந்த கொடை விழா நடைபெற சப்போர்ட்டாக உள்ளார்கள். இந்த கோயிலை ஆறுமுக நாடார் குடும்பத்தினர்கள் வந்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஊர் பொதுமக்களும் பக்க சப்போர்ட்டாக இருந்து கொண்டு கொடை விழா சீரும் சிறப்பாக நடைபெறுகிறது. நம்மளுடைய குறைகளை மனதார வேண்டி அம்பாளிடம் பிரார்த்தனை செய்தால் அதற்கான பதில் உடனடியாக கிடைக்கப்பெற்று எல்லா வளமும் நலமும் பெற்று எல்லோரும் சந்தோஷமாக வாழ்கிறார்கள். வரும்பொழுது குறையோட வந்தாலும் போகும்போது மன சந்தோஷத்தோட நிம்மதியோட குறைகள்லாம் நீங்கி நல்லபடியாக அம்பாளை வந்து சாமிட்டு போகிறவங்க நல்லபடியாக மென்மேலும் நல்லபடியாக செல்வ செழிப்போட நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் கோயில் கூட சிறப்பாக நடக்கிறதுக்கு மக்களுடைய ஆதரவும் அம்பாளோட அனுகிரகமும்.
ध्यायेत् सर्वविघ्न उपशान्तये शिवशम्भोः आग्नेया प्रवर्धमानस्य आद्य ब्रह्मणाः द्वितीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरत्या अधसनामः ईशान्य पद्मासनेन्द्रः बीज प्रगतेः पुरुषार्थं एवं ध्यायेदेव नित्यं सयोगीः योगिनां वरः। नमो रमदये नमो नमस्ते लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय श्री वरदमूर्तये नमो नमः। एतद्वैसर्वयोगीः सब्रह्मपूज्याय सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरि नारायणी नमोऽस्तुते। பரமேஸ்வரியே ஸ்வாஹா ஸ்வாஹா. ஆயுர்தேஹி தனம் தேஹி வித்யாம் தேஹி மகேஸ்வரி சமஸ்தமகிலான் தேஹி தேஹி மே பரமேஸ்வரியே ஸ்வாஹா ஸ்வாஹா. ஆயுர்தேஹி தனம் தேஹி வித்யாம் தேஹி மகேஸ்வரி சமஸ்தமகிலான் தேஹி தேஹி மே பரமேஸ்வரியே ஸ்வாஹா. மகிலான் தேஹி தேஹி மே பரமேஸ்வரியே ஸ்வாஹா ஸ்வாஹா. பராம்பிகாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ கௌரி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. பராம்பிகாய வித்மஹே மகாதேவாய.
ஏக்கா, அந்த இருக்கு, எடுத்து தராங்க.
விஹாய வித்மஹே மகாதவாய தீமஹி தன்னோ கௌரி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. பராம்பிகாய வித்மஹே மகாதவாய தீமஹி தன்னோ கௌரி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.